பிரதர் பிரதர் கொஞ்சம் கேமரா வாங்க.
ஆ ஆ ரமேஷ் இங்க நிக்கல, நானே அங்க போகவே முடியல. நானே இங்க நிக்கிறேன். பாப்பா இருக்கா, அங்க போய் பாத்துக்கல. நானே அதுக்கு தான் இங்கே இல்லையா, அங்க போயிட்டாங்களே. ஆ இருந்தாங்கடா, போயிட்டாங்க போயிட்டாங்க. நானே பக்கத்துலயே போக முடியல, பார்க்கவே விட மாட்டேங்கிறாங்க. பார்க்கவே விட மாட்டேங்கிறாங்க. உள்ள தள்ள முடியல. இது விடவே அங்க பாரு, பின்னாடி தான் வர, முன்னாடி வரல.
கொஞ்சம் வழி விடுங்க.
எதுக்கு ஏன் தள்ளுறீங்க?
நீங்க எந்த ஊரு? அரவக்குறிச்சி. அரவக்குறிச்சி. குமராந்த வலசையா? யார் இறந்து போனது உங்க உங்களுக்கு என்ன வயசு? ஓ, லேடி இறந்தது.
இறந்தது
அவங்க பேரு
பிருந்தாங்க. ஏஜ் இருபத்தொரு வயசு.
இங்கிட்டு வாங்க.
அவங்க அம்மா
பிள்ளையோட அம்மா. பிள்ளையோட அம்மா இறந்து போனவங்க
இதுதான் அம்மாங்க.
ஹஸ்பண்ட் இருக்காப்லையா? அவரு
அவர் தான் ஆக்சிடென்ட் ஆகி இதா இருக்குங்க.
முன்னாடி இதுல அந்த பையனா பொண்ணா?
தொல்காப்பியன் திருமாவளவன் என்னும் நான்.
போங்க, அங்க முன்னாடி போய் நில்லுங்க, போங்க. போங்க. அம்மா அம்மா இல்ல இல்ல, எம்எல்ஏ போங்க.
எம்எல்ஏ.
சரி சரி. ஓகே.
தனியார் ஆஸ்பத்திரி சேர்த்துருக்காங்க.
எல்லாத்துலையும் தனியார்லேயே ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்துலேயுமே எல்லா அமைச்சர் பார்த்துக்கிறாங்க.
ஒரு சில இருக்கிற பதினாலு பேரை காப்பாற்றிருக்காங்க.
ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது எல்லாம் எல்லாம். ஆனால் கை காலு காலு அந்த மாதிரி
எல்லாமே மிதிச்சு தான்
ஆமாம், மிதிச்சு.
ஆமாம்,
அப்போ அந்த நாமக்கல்லேருந்து முடிஞ்சு வரும்போது இவர் வரும்போது பின்னால் அப்படியே பரமத்தியில் எங்களோட ஊரில் வரவேற்பு கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அந்த டீமும் வந்து அப்படியே வண்டி பின்னாடியே வந்துட்டாங்க எல்லாரும் சேர்ந்து.
நடந்தே வருது.
இல்லை, டூ வீலர்லேயே வந்துட்டாங்க.
டூ வீலர்ல பின்னாடியே அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே வராங்க.
ஆமாம், வந்துட்டாங்க. ஒரு நாலாயிரம் பேர் நாலாயிரம் பேர் அப்படியே வந்துட்டாங்க.
காரு டூ வீலர் டூ வீலர்லயே ஒரு அடியில
நீங்கள் லோக்கல் டிக்கெட் பத்தாயிரம் பேர்னா அவுட்டர் டிக்கெட் பாஞ்சாயிரம் பேர்.
இப்போ இதில் இறந்ததே வெறும் ஈரோடு, சேலம், திண்டுக்கல், இப்படி அந்த பூரா வெளியே
நாமக்கல், சேலம், திருச்சிக்காரங்க அவங்க எல்லாம் வந்துடுறாங்க. அவங்க என்ன திருச்சிக்காரன் என்ன செய்யறான், சேலம் நேரம் நாமக்கல் வந்துடுறான். நாமக்கல் கரூர் வந்து கரூர் மட்டும் அவன் திருச்சி போயிடுறான் பிளான். அவங்க ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் வந்துடுறாங்களே டூ வீலர்ல எல்லாமே.
நம்ம டீமே ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் வச்சுருப்பாங்க போல. டூ வீலரில் அப்படியே வந்துக்கிட்டு இருக்க மாதிரி.
ஆ, அந்த மாதிரி
அவனே பேட்டி சொல்றான், அவனே பேட்டி கொடுக்குறான்ல.
ஆ
நீங்க காலையில ஒன்பதரை மணிக்கு நாமக்கல் வர மாதிரி இருக்குது, ரெண்டரை மணிக்கு போயிடலாம்.
பாபு இளங்கோ வீரமணி, இது மாலை மாலை ஒரு
இரு, இல்ல வரட்டும் வரட்டும். இருக்கு.
நாமக்கலுக்கு அவர் வரும்போது எத்தனை மணி?
ரெண்டரை மணிங்கண்ணா, ரெண்டே முக்கால். ஆமாண்ணா, ஆமாங்கண்ணா, ஒன்பதரை மணிக்கு வர வேண்டியது.
காலையில ஒன்பது மணிக்கு வர வேண்டியது. இங்க பன்னெண்டு மணிங்களா?
பன்னெண்டு மணி வந்து ஏழு மணி.
இங்க பன்னெண்டு டு ஒன்று.
கூட்டம் ஃபுல்லா அப்படியே இதாயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் வருவாரு ஊர் ஊரா ஒன்பது மணிலேருந்து பயங்கரமா.
இல்ல வரட்டும் வரட்டும் வரட்டும், வந்து எடுத்து வைக்கலாம்.
ஆனா மூணு மணி வரைக்கும் ரோட்ல கும்பல் இல்லை.
வச்சிட்டாங்க.
மூணு மணிக்கு
வீரமணே, ஏய் வீரமணே, வீரமணே வந்து ரெடி பண்ணி வச்சு ரெடி
அப்புறம் நேற்று சனிக்கிழமை வேணா எல்லாம் வேலை முடிஞ்சு வேற அப்படியே எல்லாம் கூட்டம் ஃபுல்லாக இதாயிடுச்சு. சம்பளம் நாள்னா எல்லாம் சம்பளம் வாங்கிட்டு எல்லாம் அப்படியே
சரி.
இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் அது கொஞ்சம் சவுண்டு
டூ வீலர்ல வரும்போதே ரெண்டு பேரும் அடிபடுறாங்க அதே வண்டியில.
அதை பார்த்தேன் பார்த்தேன்.
ம்
அதான் அந்த ரெண்டு பேரும் காயம் பட்டாங்களா? இப்படி தப்பிச்சிட்டாங்களா?
ஆமாங்கண்ணா, காயம் தப்பிச்சிட்டாங்கண்ணா.
உயிர் உயிர் பச்சிட்டாங்களா? ஆ ஆ அங்கே பாருங்க பாருங்க பாருங்க.
அப்படியே அடிபட்டு அப்படியே கீழே விழுந்து.
ஆனால் அது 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 பிறகு காட்டல.
ஆ அந்த
அது பிறகு அதோட கட்டாயிருது.
இல்லை
கட்டாயம்.
இல்லை, நிறைய பேர் வீட்டில் சொல்லாமங்க. நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, சொல்லாமையே வந்துடுறாங்க. நிறைய வந்துட்டாங்க. நிறைய பேத்துக்கு நேற்று ஓடி போயிட்டாங்க அங்கிருந்து. நிறைய பொம்பளைங்க ஏழு பேர் ஓட்டிட்டாங்க நேற்று.
வீட்டுக்கு தெரிஞ்சிருந்துட்டு லேசா அடிபட்டவங்க போயிட்டாங்க.
எப்படியும் அந்த ஹாஸ்பிட்டல் ஏழு பேர் போயிட்டாங்க. வேலுச்சாமி ஹாஸ்பிட்டல், அமரா ஹாஸ்பிட்டல் இருந்து ஏழு பேர் போயிட்டாங்க. ஏன்னா வீட்டுக்கு தெரியாம வந்துட்டாங்க.
கரண்ட்டு கட் பண்ணனால தப்பிச்சது வேற ஒரு நூறு இரநூறு பேர் பரவாயில்ல.
ஆனால் அதை வந்து குறை குற்றமாக சொல்லுவாங்க, கரண்ட்டை திட்டமிட்டு ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு அதை ஒரு இது பண்ணிடுவாங்க, வைரல் பண்ணிவிடுவாங்க.
அதை ஒரு குற்ற நீங்க கரண்ட் கட் பண்ணலைன்னா ஒரு இரநூறு முந்நூறு பேர் மாட்டிருப்பாங்க.
அதை நினச்சி பார்க்க மாட்டாங்க. கரண்ட் கட் பண்ணனால தப்பிச்சாங்க அப்படின்னு அதை நினைக்கிறாங்க. கரண்டை கட் பண்ணிட்டாங்க திட்டமிட்டு அப்படின்னு அதை ஒரு
கரண்ட்ல கேட்டு இருந்தா கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேராயிரும்.
ஆ அதுதாங்கண்ணா, அதாங்க.
பெரிய கெட்ட பேராயிரும்.
நீங்க முன்னெச்சரிக்கை எல்லாம் செய்யல இருப்பான்.
ஆ இல்லை
அண்ணா அண்ணா ஒரே
அவங்க போயிட்டாங்க அண்ணே, வெளியே போறாங்க, வெளியே கொண்டு போறாங்க, வெளியே வெளியே கொண்டு போறாங்க.
கொஞ்சம் விளைக்கிறேன்.
அண்ணன் ஒரு மாலை நீங்க போடுங்க.
தலை அங்கிட்டு இருக்குண்ணே.
தலைவர் போடட்டும். தலை அங்கிட்டு தான், அங்கிட்டு தான்.
ஏய், தலை அங்கிட்டு இருக்குண்ணே.
அதான்ப்பா காலில் போட்டுப்பா, அங்கிட்டு போக முடியாதுல்ல.
இங்க இருந்து எடுக்க முடியாது, அங்கிட்டு இருந்து தான் எடுக்க முடியும். அவங்க அங்க
தலைவர் வந்து பெரிய நீங்க வழி விடுங்க முதல்ல.
அண்ணா, பேப்பர் கட்டு.
நீங்க இங்கிட்டு வாங்க பிரதர், எடுக்க
டிவி காரங்க, டிவி காரங்க அங்கிட்டு வாங்க.
கொஞ்சம் கையெடுப்பா.
அரவக்குறிச்சி, அரவக்குறிச்சிங்க. அரவக்குறிச்சியா? அரவக்குறிச்சி, அரவக்குறிச்சிங்க.
சரி, கொஞ்சம் நோட்டுக்கு எடுத்துக்கோங்க.
ம், போவோம்.
குழந்தைங்க அம்மா.
ஃப்ரீயா போட்டோம்.
இருங்க வரேங்க, இருங்க வரேங்க.